ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கேஎன் வேலன் ஆடியோ, பர்கூர். இப்போ பார்த்தீங்கன்னா இது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மார்ட்டின் ஆடியோ திருச்சி அவருக்காக. ஏன்னா நான் ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கலை. வேறு வழி இல்லை, உங்களுக்கு கான்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வேறு எந்த வகையிலையும் உங்களை கான்ட்ராக்ட் பண்ண முடியல. மார்ட்டின் ஆடியோன்னா எனக்கு கொஞ்சம் எனக்கு நான் போட்ட ஆர்டரை வந்து நீங்கள் மறந்துட்டீங்க. நீங்கள் ஒர்க்கு பாருங்கள், இல்லைன்னு சொல்லல. நம்மளுடைய ஆர்டரை கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டுட்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கொடுத்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மாதங்கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் ரெண்டரை மாதமே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்றது கொஞ்சம் பாருங்கள். உங்களுடைய சைடுருந்து என்ன எங்கே வந்து ப்ராப்ளம் ஆகி ப ஆகிட்டுருக்குன்றதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு நானும் இத்தனை நாள் பொறுமையாக இருந்துட்டேன். எனக்கு நீங்கள் வேலையாக இருப்பீங்க. பட் நீங்கள் சொல்லியிருந்தாலும் கீழே உங்களுக்கு லேபர்ஸு வந்து எதனா மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களான்னு கொஞ்சம் பார்த்து அது என்னன்றதை கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. இது மார்ட்டின் ஆடியோவுக்கு, இது பார்த்தீங்கன்னா திருச்சி பேனல் ரெடி பண்ணுற மார்ட்டின் ஆடியோ அவருக்காக நான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இதில் டெக்னீஷியன்கள் யாராவது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஏன்னா அவருடைய ஃபோனுக்கு நான் ஃபோன் பண்ணேன், ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ணாதனால ஃபோனு அட்டன் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. வாட்ஸ்அப்லேயும் நான் நிறைய கால் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த நாள்லேருந்து நான் ஃபோன் பண்ணது மட்டும்தான் இருக்கும். அவர் ரிட்டர்ன் ஃபோன் பண்ணது என்ன, அவர் ஃபோனே பண்ணல. இடையில ஒரு டைம் ஃபோன் பண்ணார், நான் தான் பண்ணேன். அவர் அவருக்கு பேசினார். பேசிவிட்டு அண்ணா இந்த மாதிரி மிஸ்டேக் ஆச்சு, இந்த கொரியர் போட்டு விட்ருந்தேன் அனுப்பாமல் வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு. அது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் கொடுத்த காசுக்கு வந்து மெட்டீரியல் வந்து சேரலை, அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு என்ன வேலை இருக்குது என்னன்னு தெரியாது. ஏன்னா நானும் இத்தனை நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் நான் கொடுத்துட்டு எப்படி நான் கொடுத்த கஸ்டமருக்கு, எனக்கிட்ட கொடுத்த கஸ்டமருக்கு நான் துரோகம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா என்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை உங்களை நம்பி நான் கொடுத்துட்டு உங்களை நம்பிட்டு நான் உக்காண்ட்ருப்பேன் வருஷம் ஃபுல்லாக. ஆனால் எனக்கிட்ட கொடுத்த ஒரு கஸ்டமர் வந்து என்ன ஏமாளி ஏமாத்துறான் அப்படின்ற மாதிரி தானே பேசுவாங்க. அப்போ நீங்கள் பண்ணுற தவறுனால எனக்கெல்லாம் பாதிக்குது. அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்து எதனா முயற்சி பண்ணி கொஞ்சம் அதை அனுப்பிச்சி விடுங்க பேனலை. நன்றி நண்பர்களே. அண்ணா மார்ட்டின் ஆடியோ அண்ணாவுக்கு நான் வந்து தயவு செஞ்சு என்னுடைய அது என்ன ப்ராப்ளன்றதை கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக முடிவு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னால் பார்த்தீங்கன்னா என்னால் வேறு இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டேன். ஏன்னா ஃபோன் அட்டன் ஆகியிருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்து ஏதோ பேசியிருந்தால் பரவாயில்ல. நீங்கள் அமௌண்ட்டு நான் சென்ட் பண்ண வரைக்கும் உங்களுடைய ஃபோன் அட்டன் பண்ணது விதம், அது அமௌண்ட்டு வாங்கின பின்னாடி அந்த ஒரு ஃபோனுன்றது ஒரு கேரே பண்ணிக்கல நீங்கள். நான் எடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், எத்தனை ஃபோன் பண்ணியிருக்கேன், எத்தனை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருக்கேன். அது அன்னன்னைக்கு உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடுது. அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் கதறது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? சரிங்களா? நான் ஏதோ ஏதோ ஒரு வேலை, ஏன்னா ஒரு ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா, ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, ஒரு யூடியூப்பராக இருக்கீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் ப்ராப்பராக இருக்கணும். நீங்கள் ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண முடியலன்னா கூட அது ரிங்காவது ஆகணும். அதுக்கு ரீசார்ஜே பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அப்போ இன்னும் நம்ம வந்துட்டு இன்னும் வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபோனு ரிங்காகுது எடுக்கலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஃபோனு ரீசார்ஜே பண்ணாமல் வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாகுது. அதனால் நான் யூடியூப்பு வழியாக தான் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. அதனால் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்கண்ணா. நன்றிண்ணா.